தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஆண்டவர் படைத்த இந்த நாள் அருளின் நாள், ஆசிரின் நாள், இரக்கத்தின் நாள், மன்னிப்பின் நாள், விடுதலையின் நாள், நம்மை அனைத்து பாவங்களிலிருந்தும் மீட்டெடுக்கின்ற மீட்பின் நாள். சிறப்பாக அருளின் காலமாகிய தவத்திரு காலத்தில் நாம் பல்வேறு விதமான ஆன்மீக காரியங்களுக்கு முன்னெடுத்து செல்ல இறைவன் நம்மை அபரிவிதமான ஒளியின் காலத்தில் அழைத்து செல்கின்ற நாள் இந்த நாள். எனவே ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம், அவரை நெஞ்சார வாழ்த்துவோம், வணங்குவோம். நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் இறைவன் செய்த நன்மைகளுக்காக நன்றி கூறுவோம். ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று நமக்கு வாக்கு கொடுத்த வாக்கு மாறாத வல்லமையுள்ள ஆண்டவர் ஒரு பிள்ளையைப் போல நம்மை வழிநடத்தி கர கரங்களில் வைத்து தாங்கி வந்திருக்கின்றார். எனவே இந்த நேரத்தில் அவருக்கு நாம் நன்றி கூறி அவரை போற்றி புகழ்ந்து இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நாம் ஈடுபடுவோம். சிறப்பாக அகில உலகத்திற்காக நாம் ஜெபிப்போம். இன்னும் சிறப்பாக நமது பிள்ளைகள் தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். அந்த தேர்வினை இறைவன் தாமே முற்றிலும் ஆசிர்வதிக்கும்படியாக தமது வலக்கரத்தால் இந்த பிள்ளைகளின் கைகளை பிடித்து இறைவன் தேர்வினை எழுத முன்னும் பின்னும் இடம் மலமாக இருந்து பத்திரமாக வழி நடத்த அருள் வேண்டி இதோ இந்த இரவு அர்ப்பண செபத்தில் அகில உலகத்திற்காகவும் சிறப்பாக தேர்வை எதிர் எதிர்நோக்கி இருக்கின்ற பிள்ளைகள் அனைவருக்காகவும் செபித்து ஆண்டவரின் கரத்திலே ஒப்பு கொடுப்போம். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் அறுபத்து ஆறு, இறை திருவசனம் பதிமூன்று. தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள். எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன் என்ற வார்த்தையை அளித்து வாக்குமாறாத வல்லமையுள்ள வார்த்தையின் வழியாக எளிய பிள்ளைகளாகிய உம் பிள்ளைகளை நீர் ஆசிர்வதித்து கரம் கொடுத்து வழி நடத்தி கண்ணுக்குள் கண்ணாக இருந்து உள்ளம் வருந்துகின்ற உம் பிள்ளைகள் மேல் நீர் இரக்கம் காட்டி பாவங்களையெல்லாம் மன்னித்து உம் சொல்லுக்கு அஞ்சுகின்ற உம் பிள்ளைகளை, அவர்களது குடும்பங்களை, செய்கின்ற தொழிலை, செல்லுகின்ற பாதையை என அனைத்தையும் ஆசிர்வாதமாகவே அளித்து வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரம்பொருளை இறைவா, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை நீர் கொடுத்த அனைத்து ஆசிர்வாதங்களுக்காகவும் அருட்கொடைகளுக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளை அபரிவிதமான நாளாக எமக்கு கொடுத்தீரே.
கோடி அற்புதர் பதுவை புனிதருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க நாளில இன்னும் சிறப்பாக நாங்கள் இந்த தவ திருநாட்களில முழுவதுமாக எங்களை அர்ப்பணித்து நாங்கள் புழு முழு மனிதர்களாக நீர் விரும்புகின்ற பிள்ளைகளாக வாழ வளர வழிகாட்டியும் வருகிறீர. உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்களது சிந்தனை, சொல், செயல், ஆற்றல், உடல், பொருள், ஆவியன் அனைத்தையுமா எம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலாக நன்மைகளை மட்டுமே செய்து வருகின்ற நீர் இந்த நாளை ஒரு ஆசீரின் நாளாக எமக்கு கொடுக்க இருப்பதற்காக கொடுத்ததற்காக இந்த இரவு வேளையிலும் நீர் ஆசீரை அபரிவிதமாக கொடுக்க இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். விண்ணையும் மண்ணையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர, நல்லவரே, வல்லவரே, மகத்துவம் உள்ளவரே, ஆராதனைக்குரியவரே, புகழ்ச்சியின் மத்தியிலே வாசம் செய்பவரே, மலைகள் இடம்பெயரினும் குன்றுகளிடம் குன்றுகள் மலைகள் நிலைசாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன்மீது நான் கொண்ட பேரன்போ ஒருபோதும் நிலை சாயாது, சதன் சமாதான உடன்படிக்கையை நிலை நிறுத்துவேன் என்று கூறிய அன்பு தகப்பனை இறைவா, வாக்குமாறாத வல்லமையுள்ள வார்த்தையினால் இதோ உம் பிள்ளைகள் பல்வேறு விதமான தேவைகளோடு இந்த நேரத்தில் புலம்பிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் தகப்பன இந்த பிள்ளைகளுக்கு நீர்தாமே அரணும் கோட்டையுமாய் இருந்தருளும். யாராவது நமக்கு உதவ முன் வர மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கருணை கண் திருப்பியருளும். உமது பார்வையால் உமது இரக்கத்தால் ஒவ்வொருவரையும் தொட்டு வழி நடத்துவீராக, ஆசிர்வதிப்பீராக. தேர்வு எழுத இருக்கின்ற பிள்ளைகள், தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள் என இப்படியாக தேர்வு எழுதியிருக்கிற பிள்ளைகள் அனைவருக்கும் உமது ஞானத்தை கொடுத்தருளும். படித்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு விவேகத்தை கொடுத்தருளும் தகப்பனே. சிறப்பாக மருத்துவமனைகளின் நோயினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. யாருமே நமக்கு இல்லையே என்று தேற்ற வழி இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று கூறியவரே, மார்போடு அணைப்பவரே, எங்களுக்காக பலியானவரே, எங்களுக்காக பாவங்களை சுமந்தவரே, இதோ இவ்வாறு தேவைகளில் இருக்கிற எல்லா பிள்ளைகளோடும் நீர் இருந்து இந்த இரவு நேரத்தை சிறப்பான ஆசீரான இரவாக மாற்றி நீர் அருள் புரிய வேண்டுமாய் அகிலத்தை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தி அருளும் உயிருள்ள ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.